எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிடத்தை கொடுத்த உங்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து அவங்களோட ALP ஜோதிட வகுப்புகளில் அற்புதமான விஷயங்களை வந்து அவ்வளவு நுணுக்கமாக அவ்வளவு ஆராய்ச்சியோட இது பண்ணி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து அந்த அளவுக்கு வந்து பயன்படுது. ஐயா வந்து ஏற்கனவே சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் வந்து ஒரு வரலாற்றில் ஒரு நிகழ்வு மூலமாக எனக்கு வந்து தெரிய வந்தது. அந்த நிகழ்வை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்கிறேன். மாவீரன் அலெக்சாண்டர், அவரை பற்றி நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம். அதாவது ஒரு ஜெயிக்க முடியாத ஒரு மாவீரன் அவர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா பாரசீகத்துக்கு மேலே வந்து படையெடுத்து போறாரு. பாரசீகத்தை வந்து ஜெயிச்சிடுறாரு. சண்டை முடிஞ்சிடுது, ஜெயிச்சிட்டாரு. இவருக்கு வந்து ஜுரம் வந்துடுது. இவர் கூட வந்த மருத்துவர்கள் வந்து என்னென்னமோ மருந்து கொடுத்து பார்க்குறாங்க, இவரோட ஜுரம் வந்து சரியாகலை. அப்போ அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த பாரசீகத்தை சேர்ந்த ஒரு வைத்தியர் வந்து ஒருத்தர் வராரு. வந்து நான் வந்து உங்களோட ஜுரத்தை வந்து நான் சரி பண்றேன். அப்போ அலெக்சாண்டர் கேட்கிறாரு, உங்களோட பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அந்த வைத்தியர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பேரு பிலிப் அப்படிங்கிறாரு. சரி நீங்க போங்க, மருந்து அரைச்சு கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. வைத்தியர் வந்து மருந்தை வந்து அரைக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் அலெக்சாண்டரோட அமைச்சர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் ஒன்று வருது. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னா, ஒரு வைத்தியர் மூலமா உங்களுக்கு வந்து விஷம் கொடுத்து கொல்றதுக்கு ஒரு முயற்சி நடக்க போகுது, அதனால யாராவது மருந்து கொடுத்தாங்கன்னா வாங்கி குடிக்காதீங்க அப்படின்னு இந்த அலெக்சாண்டரோட நம்பிக்கைக்கு உகந்த மந்திரியோட லெட்டர் அது. அந்த லெட்டரை வந்து படிச்சு முடிக்கிறாரு. இந்த வைத்தியர் வந்து மருந்து அரைச்சு கொண்டு கொடுக்குறாரு. அலெக்சாண்டர் என்ன பண்றாருன்னா அந்த லெட்டரை வந்து அப்படியே தூக்கி வந்து அந்த வைத்தியர்கிட்ட கொடுக்குறாரு. வைத்தியர் வந்து லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் இந்த லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அலெக்சாண்டர் என்ன பண்றாருன்னா அந்த மருந்து வந்து குடிச்சிடுறாரு. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வைத்தியர் வந்து பதறி போறாரு. இந்த லெட்டர்ல போட்டிருக்க மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஒன்றும் விஷத்தை ஒன்றும் நான் வந்து அரைச்சு கொடுக்கல, நீங்க வந்து குடிக்கவும் செஞ்சுட்டீங்க, அதை எப்படி நீங்க வந்து குடிச்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா உங்க மந்திரி வந்து மருந்தை குடிக்காதுன்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு விசுவாசமான நம்பிக்கைக்குரிய மந்திரி அவர். நான் வந்து முன்ன பின்ன தெரியாத ஒரு வைத்தியன் நான், எப்படி நீங்க வந்து என் பேர்ல அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட அந்த மருந்தை வந்து குடிச்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அலெக்சாண்டர் சொல்றாரு, உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க, பிலிப். அலெக்சாண்டர் சொல்றாரு, இதே பேர் தான் வந்து என்னோட அப்பாவோட பேர். எனக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னோட அப்பாவோட பேரை கொண்டவர் வந்து எனக்கு வந்து கண்டிப்பா வந்து துரோகம் பண்ண மாட்டாரு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து குடிச்சேன் அப்படிங்கிறாரு. இது வந்து அப்பா பேருக்கு மட்டும் கிடையாது, அம்மாவோட பெயருக்கும் இதே ஒரு முக்கியத்துவம் இருக்கு, தாத்தாவோட பெயருக்கும் இருக்கு, பாட்டியோட பெயருக்கும் இருக்கு. அதனாலதான் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து குடும்பத்துல வந்து குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது தாத்தா பாட்டி பேர் வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இதை வந்து ஜோதிட ரீதியா, ஜாதக ரீதியா வந்து பரிகார ரீதியா வந்து ALP ஜோதிட வகுப்புகள்ல வந்து ஐயா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகள் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் லாங்குவேஜஸ்ல நடத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ்ல வந்து நேரடி வகுப்பாகவும் இருக்கு, ஆன்லைன் வகுப்பாகவும் இருக்கு. இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன்ல வந்து ஃபோன் நம்பர்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். இந்த ஒரு அற்புத வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து ஆழ்ந்து உணர்ந்து நம்ம வந்து நல்ல விதத்துல வந்து அமைதியா நிம்மதியா வந்து ஒரு வளமான வாழ்க்கை வாழ்றதுக்கு ஐயா வந்து வழிகாட்டுறாங்க. இந்த ஒரு அற்புத வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணுங்கிறது என்னோட விருப்பமா இருக்கு. வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.